வாழ்க்கையை வெறுக்காமல் அதனை ரசித்து வாழ வேண்டுமெனில் மனநிலை, பழக்க வழக்கங்கள் மற்றும் பார்வை முறையில் சில மாற்றங்கள் செய்ய வேண்டியிருக்கின்றது. சில பயனுள்ள வழிகள் இதோ. தற்போதைய தருணத்தை ரசிக்கவும். எதிர்காலம், கடந்த காலம் பற்றி அதிகம் யோசிப்பதை குறைத்து இப்போதைய தருணத்தை அனுபவிக்க முயலுங்கள். சின்ன சந்தோஷங்களை, அதாவது காஃபி வாசனை, மலைச்சொட்டுக்கள், பறவையின் குரல் போன்றவற்றை கவனிக்கவும். நன்றியுணர்வுடன் இருங்கள். தினமும் ரெண்டு அல்லது மூன்று நல்ல விஷயங்களை எழுதிக் கொள்ளுங்கள். எடுத்துக்காட்டாக, இன்று ஒரு நல்ல சிரிப்பு வந்தது, மனம் விட்டு சிரித்தேன். சாலையில் நடந்து சென்றேன், நல்ல காற்றை சுவாசித்தேன். நல்ல உறவுகளை வளர்த்து கொள்ளுங்கள். நம்மை புரிந்து கொள்வோரை அருகில் வைத்துக் கொள்ளுங்கள். நச்சுத்தன்மை கொண்ட உறவுகளை அடையாளம் கண்டு அவர்களை மனதளவில் தூரம் வையுங்கள். மன அமைதி பயிற்சி செய்யுங்கள். தினமும் குறைந்தது ஐந்து நிமிடங்கள் மெதுவாக மூச்சை இழுத்து விடும் தியானம் செய்யலாம். யோகா, நடப்பயிற்சி, இயற்கையுடன் செலவிடும் பழக்க வழக்கம் உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். உங்களை தெரிய வைத்து பயணிக்கவும். உங்கள் மனநிலை எதனால் பாதிக்கப்படுகின்றது என்பதை கவனியுங்கள். உங்கள் ஆர்வங்கள் என்ன, என்ன செய்தால் நேரம் போகின்றது போல தெரியுது என்பதனை புரிந்து அதில் அதிகம் நேரம் செலவிடுங்கள். குறிக்கோள்கள் இல்லாமல் வாழ வேண்டிய அவசியமில்லை. எல்லோரும் பெரிய சாதனை செய்ய வேண்டியதில்லை. அன்றாட வாழ்க்கையை அமைதியாக வாழ்வதும் பெரிய வெற்றியே. தானாகவே உங்கள் வாழ்க்கைக்கு பொருள் கிடைக்கும். அதை வற்புறுத்த வேண்டாம். சமூக ஒப்பீடுகளை தவிர்க்கவும். மற்றவர்களின் சமூக ஊடக வாழ்க்கையை உங்கள் வாழ்க்கையுடன் ஒப்பிட வேண்டாம். அனைவருக்கும் தங்களது பயணம் தனி. உங்கள் பயணத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். சிறிய மாற்றங்களை அனுபவிக்க பழகுங்கள். உங்கள் அறையில் ஒரு சிறிய புதிய மலர் வையுங்கள். புதிய சின்ன உணவை சமைத்து பாருங்கள். சின்ன சின்ன மாற்றங்களும் வாழ்க்கையின் அழகை காட்டும். வாழ்க்கை என்பது வெறும் சந்தோஷம் மட்டுமல்ல, அது ஒரு முழுமையான அனுபவம். துக்கம், சந்தோஷம், எதிர்பார்ப்பு, ஏமாற்றம் ஆகிய அனைத்தையும் உள்ளடக்கியது. அதை முழுமையாக அனுபவிக்கவும். ஒவ்வொரு தருணத்தையும் சற்று மெதுவாக சுவைத்துப் பாருங்கள். வாழ்க்கை அழகாகும்.